என் செல்ல குட்டீஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்லப் போறேன். இது ஒரு புத்திசாலியான நரியையும் கொஞ்சம் பெருமை பிடிச்ச காக்காவையும் பத்தின கதை. கேட்கலாமா? இதோ ஆரம்பிக்குது. ஒரு அடர்ந்த காட்டுல ஒரு காகா ஒண்ணு இருந்துச்சு. அந்த காகாவோட வாயில ஒரு சூப்பரான வாசனை மிக்க சீஸ் துண்டு ஒண்ணு கிடைச்சுது. ஆஹா, இன்னைக்கு நல்ல விருந்துதான் நினைச்சுக்கிட்டு ஒரு மரக்கிளையில போய் உக்காந்து அந்த சீச சாப்பிடலான்னு முடிவு பண்ணுச்சு. அதே நேரத்துல அந்த வழியா ஒரு தந்திரமான நரி வந்துச்சு. அந்த நரியோட கண்ணு அந்த காக்கா வாயில இருந்த சீஸ் மேல விழுந்துடுச்சு. இந்த சீச எப்படியாவது காக்காவை ஏமாத்தி வாங்கிடணும்னு நரி ஒரு திட்டம் போட்டது. உடனே அந்த நரி காக்கா கிட்ட ரொம்ப பணிவா பேச ஆரம்பிச்சுது. அடடே, என்ன அழகான காகா இது! உங்களுடைய இறகுகள் எல்லாம் எப்படி பளபளன்னு மின்னுகுது! நீங்க பாடுற பாட்டும் இதே மாதிரி இனிமையா இருக்குமே ன்னு பொய்யா புகழ்ந்து தள்ளுச்சு. அந்த நரியோட பேச்சைக் கேட்டதும் காக்காவுக்கு ஒரே சந்தோஷம். நம்ம குரல் இவ்வளவு நல்லா இருக்கா ன்னு தனக்குள்ளேயே நினைச்சு ரொம்ப பெருமைப்பட்டுச்சு. அந்த நரிய நம்பி தன்னோட அழகான குரலை ஒரு பாட்டா பாடிக் காட்டணும்னு ஆசைப்பட்டுச்சு. உடனே காக்கா தன்னோட வாயைத் திறந்து காக்கான்னு பாட ஆரம்பிச்சது. அவ்வளவுதான், அது வாயைத் திறந்ததும் அது வச்சிருந்த அந்த ருசியான சீஸ் துண்டு கீழே விழுந்துடுச்சு. கீழ இருந்த நரி சட்டன்னு அந்த சீஸை எடுத்துக்கிட்டு ஓடிப் போயிடுச்சு. ஏமாந்து போன காக்காவுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அப்போ அந்த நரி திரும்பி பார்த்து சிரிச்சுக்கிட்டே சொன்னுச்சு, சும்மா பொய்யா, யாராவது உன்னை புகழ்ந்தா உடனே நம்பிடக்கூடாது நண்பா. குட்டீஸ், இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? யாராவது நம்மள பொய்யா புகழ்ந்தா நம்ம ஏமாந்து போயிடக்கூடாது. எப்பவுமே கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். சரியா குட்டீஸ்? நாளைக்கு வேற ஒரு நல்ல கதையோட உங்களை பார்க்கிறேன். பாய் பாய்.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.